Tamil channel ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். பலவிதமான மன அழுத்தங்கள் காரணமாக மனக்கவலைகளாலும் சரியான தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள் நம்மில் பலர். அவர்களுக்காக சில குறிப்புகளை இப்பொழுது பார்ப்போம். பிரம்மன் படைத்த அனைத்து ஜீவராசிகளுக்குமே உறக்கம் மிகவும் அவசியம். நாள்தோறும் ஓடி ஓடி உழைத்த உடலுக்கு சற்று நிம்மதியான உறக்கம் வேண்டும் என்பது இயற்கையின் கட்டுப்பாடு. இந்த உறக்கமே ஒவ்வொரு நாட்களையும் சுறுசுறுப்பாக இயங்கிடும் உற்சாக பானமாக விளங்குகிறது. இயற்கையாக வரும் உறக்கத்தினை கூட பல்வேறு மனச்சிக்கல்களை காரணமாக வைத்துக் கொண்டு பெற முடியாமல் தவிப்பவர்கள் நம்மில் ஏராளம். சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளாமல் பிறருக்காக வாழும் மனப்போக்கினால் வாழ்வை தொலைத்து வருகின்றனர் சிலர். இதனால் மனது முழுவதும் ஆயிரம் ரணங்களோடு தூக்கமின்றி சிரமப்படுகின்றனர். இவர்களுக்கு தினசரி உண்ணும் உணவே சரியான தூக்கத்தை வரவழைக்கும் என்பது இயற்கை மருத்துவ நிபுணர்களின் கருத்து. சிற்சில உணவுப் பொருட்கள் நல்ல உறக்கத்தை கொடுப்பதற்கு உதவி புரிகின்றன. உறக்கம் வருவதில் பிரச்சனை இருப்பவர்கள் முதலில் உணவு கட்டுப்பாட்டில் அக்கறை செலுத்த வேண்டும். உறங்கச் செல்வதற்கு 2 மணி நேரம் முன்பாக சரியான உணவை உட்கொள்வதன் மூலம் நல்ல உறக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இப்பொழுது நல்ல உறக்கம் வரும் பொருட்களை பற்றி சில குறிப்புகளை பார்ப்போம். முதலில் பாதாம். பாதாமில் உள்ள மெக்னீசியம் தசை தளர்விற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. இது உறக்கத்திற்கு மிகவும் உதவி செய்கிறது. அதோடு பாதாமில் உள்ள புரதங்கள் உறங்கும் போது இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கிறது. ஒரு கரண்டி பாதாம் பட்டர் அல்லது 1 அவுன்ஸ் பாதாமினை சாப்பிட்டு வர இரவு நேரத்தில் நல்ல தூக்கம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. தேநீர். உறங்குவதற்கு முன்பு தேநீர் அருந்தக்கூடாது என்பது நம் முன்னோர்களின் கருத்து. உறங்கச் செல்வதற்கு முன்னால் தேநீர் அருந்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் சில தேநீர் வகைகள் உறக்கத்தை வரவழைக்கும் என்பதும் உண்மை. இந்த வகையிலே தூங்கச் செல்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு கிரீன் டீ அருந்தி வருவது மிகவும் நல்லது. இதில் தியானின் என்னும் பொருள் உள்ளது. இது நல்ல உறக்கம் ஏற்பட வழிவகுக்கிறது. வாழைப்பழம். நாம் அனைவரும் அறிந்த மிகவும் எளிமையான வாழைப்பழத்தில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அடங்கியுள்ளது. இது அதிக தசை இறுக்கத்தை தளர்த்த உதவி செய்கிறது. மேலும் ஒரு கப் பாலில் ஒரு வாழைப்பழத்தை மசித்து சேர்த்து அருந்துவதன் மூலம் நல்ல தூக்கத்தை பெறலாம். பால், யோகட், பாலாடை கட்டி போன்றவற்றில் ட்ரிப்டோபென் அடங்கியுள்ளது. இம்மூன்று பொருட்களிலும் அடங்கியுள்ள கால்சியம் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவி செய்வதுடன் நரம்பிழைகளில் உறுதித்தன்மைக்கு உதவி செய்கிறது. உறங்கச் செல்வதற்கு முன்னால் யோகட் சாப்பிடுவது நல்ல உறக்கத்திற்கு வழிவகுக்கும். ஓட்ஸ். ஓட்ஸ் உணவு நம்மில் பலர் காலை உணவாகவே பயன்படுத்துகின்றனர். ஒரு கோப்பை வெதுவெதுப்பான ஓட்ஸ் உணவு பதார்த்தம் உறக்கம் வருவதற்கு பேருதவியாக உள்ளது. இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், சிலிக்கான் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை உறக்கம் வருவதற்கு பேருதவியாக உள்ளது. ஆனால் ஓட்ஸை சர்க்கரை சேர்த்து சாப்பிடாமல் அதற்கு பதிலாக வாழைப்பழத்தை சேர்த்து சாப்பிடுவது மிகவும் உகந்தது. தூக்கம் வருவதற்கு இந்த குறிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள் மற்றும் தமிழ் சேனலுக்கு Subscribe செய்யுங்கள்.